அனைவருக்கும் வணக்கம். நேராக டாபிக் போயிடலாம். இப்போ ம பார்த்துட்டு இருக்கிற டாபிக் பார்த்தீங்களா, சும்மா இருந்தாலே பல கோடி இலாபம் அப்படிங்கிற மாதிரி ஏற்கனவே ஒரு video போட்டிருக்கேன். இது ஒரு ரெண்டாவது பாகமாக வச்சுங்க, அதனுடைய டாப்பிக்கை பார்ப்போம். அதுக்கடுத்தது அமெரிக்கா நம்மளுடைய இறக்குமதி வரியாக பதினெட்டு சதவீதமாக குறைத்திருக்கிறது. அதனால் எந்தெந்த துறைகளுக்கு லாபம் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, நான் ஒரு செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. நான் காசு வாங்கி கொண்டு எந்த ஷேரையும் ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல. அதே சமயத்தில் காசு வாங்கி கொண்டு எந்த பெய்ட் ப்ரொமோஷனோ அல்லது கிளாஸோ எடுப்பதில்லை அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக தெரிஞ்சுங்க. இது ஃபுல்லாகவே ஒரு எஜுகேஷனல் பர்பஸ் தான். பல தகவல்களை தெரிந்து கொண்டு சுய ஆய்வு செய்து சுய முடிவு செய்து மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும் ஷேராக இருக்கட்டும் வாங்குங்க. அதுதான் சால சிறந்ததாக இருக்கும். ஏற்கனவே பழைய வீடியோவில் ஒரு ஆறு பாகமாக பாகம் ஒன்றுலேருந்து ஆறு பாகம் வரைக்கும் பெரிய டாப் ப்ரோக்கரேஜ் நிறுவனங்கள் பரிந்துரைத்துள்ள பங்குகளை ஒரு ஏழு பங்குகளை பார்த்தோம். அந்த ஏழு பங்குகள் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஃபஸ்ட்டு வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு, ரெண்டாவது டிசிஎஸ், மூணாவது ஹெச்சிஎல், நாலாவது பாரதி ஏர்டெல், அஞ்சாவது டைட்டான், ஆறாவது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா, ஏழாவது பஜாஜ் ஃபைனான்ஸு. இந்த ஏழு ஷேர்களையும் பெரிய நிறுவனங்கள் பல நிறுவனங்கள் பரிந்துரைத்துள்ளது. என்னை பொறுத்தவரையில் இந்த ஏழு ஷேருமே நான் ஹோல்டிங்கில் வச்சுருக்கேன். என்னுடைய ஹோல்டிங்கில் இது ஏன் வச்சுருக்கேன் அப்படின்னா, இது வந்து ஒரு போர்ட்ஃபோலியோவை ஸ்ட்ராங் பண்ணும் என்று நம்புகிறேன். அதே சமயத்தில் நிஃப்டி எவ்வளோ இறங்கினாலும் எனது போர்ட்ஃபோலியோ பெரிதாக இறங்காது. அதேபோல் லாபமும் மினிமம் பன்னெண்டு டு பதினெட்டு சதவீதம் கூட்டு வட்டியாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா முந்தைய காலங்களில் இந்த ஏழு ஷேருமே பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸு டென் இயர்ஸு இதில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு ப பன்னெண்டு டு பதினெட்டு சதவீதத்துக்கு மேலே லாபம் கொடுத்துள்ளது. எனவே நீங்கள் வந்து எந்த ஷேரை வாங்கியிருந்தாலும் தீர ஆலோசித்து வாங்குங்க. மேற்கொண்ட ஷேர்கள் வந்து இருபது வருடங்கள் ஐநூறு மடங்கு ஆயிரம் மடங்கு இந்த ஏழு ஷேரும் கொடுக்குமானா அது சந்தேகம்தான். ஏனெனில் இந்த ஷேர்கள் ஏழு ஷேர்களும் சேச்சுரேட் அடைந்து விட்டது. அதே மாதிரி அதிவேக வளர்ச்சி அடைந்து அது முடிந்து விட்டது. பன்னெண்டு டு பதினெட்டு சதவீதம் ஒரு கூட்டு வட்டியை நான் எதிர்பார்க்குறேன். இதை பற்றி எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. டைட்டில் பார்த்தீங்கன்னா சும்மா இருந்தாலே பல கோடி லாபம் என்று ஏற்கனவே ஒரு video போட்டுள்ளேன். அதை பார்த்துவிட்டு இதை பாருங்கள், அப்போ தான் இது ஓரளவு புரியும். இது வந்து ஒரு பாகம் ரெண்டு. நல்லா புரிந்து கொள்ளுங்கள். மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், ஷேராக இருக்கட்டும், நல்ல மியூச்சுவல் ஃபண்டு, நல்ல ஃபண்டமெண்டல் ஷேர்களை முதலீடு செய்துவிட்டு பிறகு சும்மா இருப்பது தான் நம்ம வேலை. அதனால தான் சும்மா இருந்தாலே பல கோடி லாபம் என்று டைட்டிலில் கூறியிருக்கிறேன். நாம் வைத்திருக்கும் மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், ஷேராக இருக்கட்டும், அதுக்குண்டான காலத்தை நாம் கொடுக்க வேணும். சும்மா இருப்பது மட்டும்தான் நம்ம வேலை. மூங்கில் போல இருங்கள் அப்படின்ட்டு ஒரு video கொடுத்துருக்கேன், அதை பாருங்கள். மூங்கில் நன்றாக வளர்வதற்கு எவ்வளோ காலம் எடுத்துக்கொள்கிறது என்பதையும் நீங்கள் கணக்கிட்டு பாருங்கள். share மார்க்கெட்டை பொறுத்தவரை நம்ம மூங்கில் போல இருக்க பழகுங்கள். கண்டிப்பாக நீங்கள் செல்வந்தராகலாம். விளம்பரத்தில் வரும், மெசேஜில் வரும் ஷேர்கள், மியூச்சுவல் ஃபண்டுகளை பார்த்து வாங்காதீங்க, மாட்டிக்கொள்வீர்கள். பார்த்து அது நல்ல ஃபண்டமெண்டல் ஷேர்களா என்று பார்த்து வாங்குவதன் மூலம்தான் நீங்கள் செல்வந்தராக முடியும் அப்படின்னு புரிஞ்சுங்க. பழைய வீடியோக்குள்ளே எப்படி ஃபண்டமெண்டல் பார்க்குது, எப்படி அந்த ஒன்பது பாயிண்ட்டும் நாம் பார்ப்பது, அந்த ஒன்பது பாயிண்ட்டும் கரெக்டாக இருந்தால் மட்டுமே அந்த ஷேரை தேர்ந்தெடுத்து வாங்க. மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரை நல்ல கம்பெனியான்னு பாருங்கள். இப்போ State Bank of India, H D F C, I C I C I, Axis, Motilal Oswal இப்படி பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓரளவுக்கு நல்ல கம்பெனிகள் தான். அந்த மாதிரி கம்பெனிகளை பார்த்து மூணாக பிரித்து வாங்க. Small cap, mid cap, large cap இப்படி மூணாக பிரித்து முதலீடு செய்யுங்க. அது பழைய வீடியோக்குள்ளே நிறைய கொடுத்துருக்குறேன். ரெண்டு வருடங்களில் அதிக ரிட்டர்ன் கொடுத்த மியூச்சுவல் ஃபண்டுகள், ஐந்து வருடங்களில் அதிக லாபத்தை கொடுத்த மியூச்சுவல் ஃபண்டுகள், பத்து வருடத்தில் அதிக லாபம் கொடுத்த மியூச்சுவல் ஃபண்டுகள், இருபது வருடங்களில் அதிக லாபம் கொடுத்த மியூச்சுவல் ஃபண்டுகள் என பல வீடியோக்கள் கொடுத்துருக்குறேன். இருந்தாலும் மியூச்சுவல் ஃபண்டுக்குன்னு தனியாக ஒரு video போட நான் ட்ரை செய்கிறேன். தற்போது அமெரிக்கா நமது நாட்டிற்கு இறக்குமதி வரியாக பதினெட்டு சதவீதம் குறைத்துள்ளது. மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. இது ஒரு குட் நியூஸாகவே நம்ம பார்க்கலாம். எந்தெந்த துறைகளுக்கு லாபம் என பார்த்து விடுவோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜவுளி மற்றும் ஆயத்த ஆடைகள், டெக்ஸ்டைல், முக்கியமாக பார்த்தீங்கன்னா திருப்பூர், ஈரோடு போன்ற பகுதிகளில் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யும் பொருட்களுக்கு இறக்குமதி வரியாக பதினெட்டு சதவீதம் குறைத்திருக்கிறது. இதன் மூலம் அந்த அனுப்பக்கூடிய கம்பெனிகளுக்கு நிறைய லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. ரெண்டாவது, மருத்துவ உபகரணங்கள், மெடிக்கல் டிவைசஸ் பொருட்களுக்கு இறக்குமதி வரியை குறைச்சிருக்காங்க. மூணாவது, ஆபரணங்கள் மற்றும் நவரத்னங்கள், ஜெம்ஸ் ஜுவல்லரி பொருட்களுக்கு வரியை குறைத்துள்ளார்கள். நாலாவது பொறியியல் பொருட்கள் மற்றும் வாகன உதிரி பாகங்கள், engineering goods and auto components பொருட்களுக்கு வரி குறைக்கப்பட்டுள்ளது. அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா வேதியியல் பொருட்கள், அதாவது கெமிக்கல்ஸ், இந்திய ரசாயன பொருட்கள், தோல் பொருட்கள். தோல் பொருட்களில் பார்த்தீங்கன்னா காலணிகள், இந்த தோல் பை இதெல்லாம் வந்துடும். ஆகிய பொருட்களுக்கு வரியை குறைத்துள்ளது. இந்த மேற்கொண்ட பொருட்களை தயாரிக்கும் கம்பெனிகளுடைய ஷேர்கள் உயர்வதற்கு நிறைய வாய்ப்புள்ளது. மேற்கண்ட பொருட்களை தயாரிக்கும் ஷேர்களில் நல்ல ஃபண்டமெண்டல் ஷேர்களா என பார்த்து வாங்குவோம். நீங்கள் தேர்ந்தெடுக்கும் முன் என்னுடைய கமெண்டில் அந்த ஷேரை எனக்கு குறிப்பிடுங்க. கண்டிப்பாக உடனே அது நல்ல ஃபண்டமெண்டலாக ஷேரா, அது எத்தனை சதவீதம் ஃபண்டமெண்டல் உள்ளது அப்படிங்கிறத நான் உடனே உங்களுக்கு தெரிவிக்கிறேன். நம்மளுக்கு ஒரு எண்பது சதவீதத்துலேருந்து நூறு சதவீதம் வரைக்கும் நல்ல ஃபண்டமெண்டல் இருக்கிற ஷேராக நம்ம வாங்கினோமா தான் நாம் செல்வந்தர் ஆக முடியுங்கிறத புரிஞ்சுங்க. இல்லை என்றால் நீங்கள் ஒரு நல்ல நேஷனல்ஸ் பேங்கு, போஸ்ட் ஆஃபீஸு, கோல்டில் முதலீடு செஞ்சுட்டு சும்மாவே இருந்துக்கலாம். நல்ல ஃபண்டமெண்டல் உள்ள ஷேர்கள் மற்றும் நல்ல கம்பெனி, நல்ல ஃபண்டமெண்டல் உள்ள மியூச்சுவல் ஃபண்டுகளில் முதலீடு செய்வதன் மூலம்தான் நீங்கள் செல்வந்தராக முடியும் அப்படின்ட்டு நான் படித்து படித்து எல்லா வீடியோக்களும் கூறுகிறேன். எனவே அதை நன்றாக கவனமாக வைத்துக்கொண்டு நீங்கள் தேர்ந்தெடுக்கும் முன் எனக்கு ஒரு கமெண்டில் தெரிவிங்க. உடனே நான் ரிப்ளை செய்கிறேன். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்த ஹைப்புங்கிற பட்டனை அழுத்துனீங்கன்னா என்னுடைய வீடியோனுடைய வியூஸ் அதிகரிக்கும். அதை சப்போர்ட் பண்ணுங்கள். அதே சமயத்தில் உங்கள் மனதை வலிமைப்படுத்துங்க. உங்கள் மனதை வலிமைப்படுத்தினால் எல்லா செல்வங்களும் உங்களுக்கு வந்து சேரும். எப்படி மனதை வலிமைப்படுத்துவது, உங்களுடைய எண்ணங்களை எப்படி பாசிட்டிவாக வைத்துக்கொள்வது, நீங்கள் விரும்புவதை அடைவது எப்படி, எதாக இருந்தாலும் சரி, கல்வி, செல்வம், வீரம், எதாக இருந்தாலும் நீங்கள் விரும்புவதை அடைவதற்கு எல்லா பழைய வீடியோக்குள்ளே இருக்குது. அதெல்லாம் வந்து டைம் இருக்குமெல்லாம் பாருங்கள். உலகத்தில் உள்ள தலை சிறந்த புத்தகங்களை பல முறை, ஐம்பது முறை, நூறு முறை படித்து அதனுடைய முக்கியமான பாயிண்ட்ஸ்களை சுருக்கமாக பத்து நிமிடத்தில் அதை வீடியோவாக மாற்றி உங்களுக்கு கொடுத்துள்ளேன். அதை நீங்கள் ஃபாலோ செய்வதன் மூலம் நீங்கள் விரும்புவதை அடைய முடியும். அடுத்த காணொலியில் இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.